ஆ, ஏழாம் பக்கம், இந்த ஏழாம் பக்கம் முதல் தொடக்கம். ஏன் இந்த நான் ஏன் இந்த ஏன் இதை நான் கண்டுபிடிச்சு எழுதுறேன் அப்படிங்கிறாரு. முதல் பதிப்பின் ஆசிரியர் உரை பக்கம் 7. அந்த முதல் புத்தகத்தை பற்றிய டாக்டர் மகாலிங்கம் அவர் வள்ளலாருடைய தொண்டர், வள்ளலார் தொண்டர், காந்திய தொண்டர். அவர் என்ன எழுதுறாருன்னா, இது உலகத்துக்கு தேவைன்னு எழுதுறாரு. உலகத்துக்கு தேவை. இந்நேரம் இதை அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும்னா, எடுத்து புத்தகமா போட்டு பண்ணியிருக்கணும்.
ஆமாங்க.
ஏன்னா இது பண்ணுவது பண்ணிட்டாலும் கூட பண்ணணும், பண்ணதுக்கப்புறம் எல்லாம் நடக்கும். அதுக்கு தான் நான் வேற வகையில் முயற்சி பண்ணேன். ஏன்னா இதில் கண்டுபிடிப்பும் இருக்கு. அது மனிதனுக்கு வேலையே இருக்காதுங்க. இந்த வேலையெல்லாம் நிற்காது. இப்போ வெளிநாட்டுல எல்லாம் துரத்தடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியர்கள் யாரும் வரக்கூடாதுங்கிற மாதிரி துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா இடத்துலையும். இப்போ நாமளே வந்து வெளிநாட்டுக்காரமா இப்ப இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. வடநாட்டுக்கு பூரா தமிழ்நாட்டுக்காரன் போகிற எங்கே பார்த்தாலும் வடநாட்டுக்காரன் வந்துட்டான். இது வந்துட்டான் போறான்னு சொல்ல முடியாது. அவன் அவன் தன்னை வயிற்று பிழப்புக்காக அங்கங்கே போயிட்டே இருப்பான். வயிற்று பிழப்புக்காக இப்ப நாம இங்கிருந்து வெளிநாடு போற மாதிரி வெளிநாட்டுல இருந்து இங்க வருவான்ல, நம்ம இங்கிருந்து டெல்லிக்கு போற மாதிரி டெல்லிக்காரன் இங்கே வருவான்ல.
ஆமாங்க.
தினம் லட்சக்கணக்கான பேர் திருப்பூருக்கு வந்துகிட்டு இருக்கானுங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல முடியுமா? அவன் கூலி கம்மியாக நினைக்கிறான். கூலி அவன் நம்ம 1000 ரூபா கேட்டால் அவன் 500 ரூபாய்க்கு செய்கிறான். இதெல்லாம் யாரும் தடை செய்ய முடியாது. இதெல்லாம் யாரும்
தடை செய்ய முடியாது.
தடை செய்ய முடியாது. இனிமேல் வந்து வேலையும் இருக்காது. கொஞ்ச நாள் போச்சுன்னா வேலை இருக்காது. ஏன்னா அவன் 500 ரூபாய்க்கு செய்யறப்ப நீ 500 ரூபாய்க்கு செய்ய, நீ 1000 ரூபாய் கேட்குற, நீ தமிழ்நாட்டுக்காரன் 1000 ரூபாய் கேட்குறான், அவன் 500 ரூபாய்க்கு செய்யறேங்கிறான்.
ம். ஆமாங்க.
அப்ப என்ன பண்றான்? அவன் வேலை அங்கே அவனுக்கு போய். முதலாளிக்கு லாபம் தானே முக்கியம். முதலாளிக்கு லாபம் தாங்க முக்கியம்.
ஆமாங்க. அப்படித்தானுங்க.
எ- எவன் கூலி கம்மியா நாம ஆ, நாமளே 10 ரூபா கூலி அதிகமா இருந்தா அவன்கிட்ட கொடுக்காத இவன்கிட்ட கொடுங்குற, இது என்ன நியாயம்?
ஆமாங்க, ஆமாங்க.
ம்?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா நாம மட்டும் கூலி நிறைய வேணும்னு கேட்பான். எல்லாத்துக்கும் இயல்பு தான். நாம ஒரு பக்கம் போனோம்னா எனக்கு 100 ரூபா வேணும் அப்படிம்பா.
சரிங்க.
எல்லாம் அப்படித்தான். அவனுக்கு வர்றப்பதான் பிரச்சனை வரும். அதனால இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இந்த வேலையில நிரந்தரம் இல்லை, எல்லா வேலையும் ஒழிக்கப்படும்.
சரி.
அப்ப இதுதான் இதை விட்ட ஒரு வழியே கிடையாதுங்க. அதனாலதான் இந்த இந்த கலையை நான் தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா நான் வந்து எல்லா தொழிலும் பண்ணி பார்த்துட்டேன். 30 தொழில் பண்ணியிருக்கேன். இப்ப கூட எனக்கு 30 தொழில் தெரியும். கோடிக்கணக்கான தொழில் இருக்குது. ஆனா எல்லா தொழிலுமே நிரந்தரம் கிடையாது. எல்லா தொழிலும் நல்ல வேலை ஆறா உண்மையை சொல்லி சம்பாதிக்கிறது கிடையாது. ஒரு காலத்துல காசே இல்லாம போகுங்க. அது வரதான் போகுது. இது ஒழிக்க போறோம். இந்த காகித பணம், காகித பணம் அது விண்வெளிக்கு போறோம், குடியேறுறோம், வேற நாட்டுக்கு போறப்ப இந்த வேலை செய்யாது. இந்த காகித பணம் நிக்காது. இந்த காகித பணம் ஏமாற்று வேலை. அரசாங்கமே காகித பணத்தை வச்சு ஏமாத்துது. அரசாங்கம் எல்லா தப்பும் பண்ணுது.
காகித பணத்தை கொடுத்து மக்களை ஏமாத்த பார்க்குது. எல்லாரும் காகித பணத்தை தான் திருடுறானுங்க. எல்லாருமே காகித பணத்தை தான் கொள்ளையடிக்கிறாங்க. எல்லாருமே நகையும் கொள்ளையடிப்பான், காகித பணத்தை கொள்ளையடிப்பான், ஆளையும் சாகடிப்பான். பணத்துக்காக மனிதனே கொலை செய்வான். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காகித பணம். அப்போ மனிதன் வந்து எப்படி வாழணுங்கிறது தெரியாம போச்சு. அதுதான் இங்க பிரச்சனையே. இப்போ நான் இதை எடுத்துக்கும் போது நிறைய பேர் கேட்குறாங்க, இது விட்டு அவர் வழி இல்லையா? இது விட்டு அவர் வழியே கிடையாது. இது வந்து யார் செய்யலாங்க தெரியுங்களா? இப்போ பெரும்பாலும் இதை யார் செய்யலாம்னு கேட்டு, பெரும்பாலும் இப்போ கடின உழைப்புன்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிறோம், சாதாரண உழைப்புன்னு எடுத்துக்கிறோம். ரெண்டா எடுத்துக்கலாம், கடின உழைப்பு, சாதாரண உழைப்பு. இப்போ மூளை உழைப்புன்னு சும்மா அப்படியே இந்த வங்கி மாதிரி, ஆசிரியர் மாதிரி, வங்கி மாதிரி வந்து எழுதுறது, கணக்கு எழுதுறது எல்லாம் வந்து இன்னைக்கு பெரும்பாலும் யாரும் ஆஃபீஸ்க்கு போகிறதா விரும்புகிறான். காரு மம்டி எடுக்கிறது, சம்டி எடுக்கிறது, இதெல்லாம் கிடையாது. மம்டி வேலைக்கே ஆள் கிடையாது இப்போ. மம்டி வேலை, சம்டி வேலை எல்லாமே எல்லாமே மின்சாரமாக மாட்டிடுது. இப்போ உழவு ஓட்டுறதே கிடையாது. உழவு ஓட்டுறது, பார்ப்பு எதுவுமே கிடையாது. எல்லாம் இயந்திரமயம் எல்லாமே.
ஆமா. இயந்திரமயமாயிருச்சுங்க.
ஆமா, இப்ப நாற்று நடுறதுக்கே எல்லாம் வந்தாச்சு. நாற்று நடுறதே இப்ப வந்து மிஷின் நாற்று நடவு வந்தாச்சு. இப்ப இதெல்லாம் நின்று போயிடும். கொஞ்ச நாள் போக போக இதெல்லாம் நின்று போயிடும். அப்புறம் அது
ஆனா உண்பது மட்டுங்க வேள வேளைக்கு அதிகமா சாப்பிடுறோம். அன்னைத்த விட இன்னைக்கு உண்பது அதிகம்ங்க. உழைப்பு இல்லைங்க.
உழைப்பு கிடையாது, உண்பது அதிகமாயிட்டே போகுது. காரணம் இந்த ஏன்னா இந்த ஜீரநீர் சுரந்துகிட்டே இருக்கும். அந்த போலியே சுரக்கும். அது பல கோடி ஆண்டுகளாக சும்மா இருக்கிறத தூண்டி விட்டான். இப்ப நாம அமைதிப்படுத்தி படுத்த படுத்த அது அமைதிப்படுத்த படுத்த அமைதியாகவும் தூண்ட தூண்ட தூண்டும் போயிட்டே இருக்கும். கடைசியில ஆளை போய் ஆளை கொண்டே போடும். கடைசியில ஆளை கொண்டே கொண்டு கடைசியில எல்லாம் நின்று போயிடும். சரி, ஆக நாம் எடுத்துக்கொண்ட தலை.
ஐயா ஐயா ஐயா.
வணக்கம் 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 வணக்கம். வெளியே நிக்கிறீங்க, வெளியே வந்துட்டீங்களா? சரி, வேலைக்கு வந்துட்டீங்களா?
ஆமா.
Right right. நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு உணவில்லாமல் வாழும் கலை. இதை அவர் பத்தி எழுதுறாரு. நான் ஏன் இதை எழுதணும்? ஏன்னா அவர் கண்டுபிடிச்சு எழுதுறாரு. இதை விட்டவர் வழியே இல்லைங்கிறார். அது ஏற்கனவே சொல்லியாச்சு. எல்லா தொழிலும் அழிஞ்சு போயிரு. எல்லாமே பணத்துக்காக தான். ஆனால் ஆரோக்கியத்துக்காக யாருமே கிடையாது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டமாட்டு முறை இருந்தது. உழைப்பு, அதாவது ஒரு பொருளை கொடுத்து ஒரு பொருளை வாங்குவீங்க. அரிசி கொடுத்து கம்பு வாங்குறது, சர்க்கரை கொடுத்து உப்பு வாங்குறது, உப்பை கொடுத்து சர்க்கரை வாங்குறது, இப்படித்தான் இருந்தது. காகித பணத்தை கொடுத்து எதுவும் வாங்க முடியாது. 200 வருஷத்துக்கு முன்னாடி காகித பணம் அச்சடிக்காத காலத்துல எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? அப்ப அந்த ஒழுக்கம் இருந்தது, பண்பு இருந்தது. இப்ப எப்ப காகித பணத்தையும் புழக்கத்துக்கு விட்டானோ, எப்ப பேங்க் வந்ததோ, எப்ப ஷேர் மார்க்கெட் பேங்க் இதெல்லாம் வரும்பொழுது நாடே நாசமா போச்சு. நாடே
நாசமாயிருச்சு.
அப்ப நீங்க காகித படத்துக்கு, ஆமா, இப்ப எல்லாம் காகித படத்துக்கு தான் போறீங்க.
நாசமா போச்சு.
இப்ப நீங்க வந்தா என்ன போனா என்ன, உங்களோட காகித பணம் இருந்தா மதிக்கிற மாதிரி போயிட்டானுங்க. உங்கள் ஆரோக்கியத்தை பத்தி சொல்லுங்க.
ஏங்க இது கவர்மெண்ட்ட மட்டும் குறை சொல்லி தப்பு இல்லைங்களே! நம்ம மனுஷங்ககிட்டயும் அந்த தவறு இருக்குது இல்லங்க. நான் கட்டடம் மேல கட்டடம் கட்டணும், அடுத்தவங்கள பார்த்து ஆசைப்படுறது, பீரோ புடிக்காம துணி வச்சிருக்கிறது, நகை நட்டு வாங்க ஆசைப்படுறது, கார்ல போகணுங்கிறது, அது மனுஷர்கள்கிட்டயும் தவறு இருக்கு இல்லங்க ஐயா. கவர்மெண்ட்டையே சொல்ல முடியாதுல்ல.
ஆமா, அடிப்படையே மனிதன் தான். அடிப்படையே மனிதன் தான். அடிப்படையில நாம் சரி செய்ய வேண்டும். இப்ப நான் வந்து சரியா இருக்கணும், நான் நடந்துதான் போகணும். இயற்கை எனக்கு இயற்கை தனி மனித ஒழுக்க, எனக்கு கால் இருக்குது, கை இருக்கு, நடந்து போறேன்.
தனி மனித ஒழுக்கம். தனி மனித ஒழுக்கம்.
எனக்கு தேவைகளை குறைச்சிக்கிறேன். இப்ப நான் வந்து ஆடம்பரமா இருந்தா இதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் ஆடம்பரமா போக முடியாது. ஏன்னா இயற்கை சட்டத்துக்கு எதிரானது, நான் சொல்லிக் கொடுக்கிற சட்டத்துக்கு எதிரானது. நான் உண்மையாலுமே காற்றுல தான் இருக்காங்க. காற்றுல இருந்து வேலை நடக்காது. காற்றுல இருந்து சொல்லித்தர முடியாது. அதுக்கான வசதி என்ன, மின்சாரம் எங்க, என்ன இருக்குது, எல்லாம் நினைச்சு பார்த்தா அப்ப குரு தேடித்தான் வரணும். குரு தேடி எப்ப வர போறீங்க நீங்க? எந்த காலத்துல நடக்கும் போது? எத்தனை தடவை வர போறீங்க? கூடயே இருக்கணும், கூடயே இருந்து கத்துக்கணும். கூடயே இருந்து கத்துக்கணும் 10 வருஷம் ஆகும். தினம் சொல்லித்தர முடியும். அந்த 12 ஆண்டு இதெல்லாம் பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா எல்லாம் கெட்டு இப்ப அப்ப ஒரே ஒரு வழி நம்ம வந்து மின்சாரத்தை பயன்படுத்தி இன்டர்நெட் இதை கண்டுபிடிச்சு கொடுத்தா பாருங்க, இதை வச்சு முன்னேற. இதுதான் பேசிக், இதுதான் குறைஞ்சபட்ச ஏழை, இதுதான் குறைந்தபட்சம். இதுக்கு மேல போகணும்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப நம்ம எல்லாம் அப்ப எல்லாமே நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? அதெல்லாம் வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இந்த ஒயர்லெஸ்ஸே இல்லாம நேரடியா சேட்டலைட்டோட கனெக்ஷன் வரப்போகுது. அப்போ வந்து எந்த மலை மேல நின்று பேசலாம், மலை அடிவாரிலிருந்து பேசலாம், அது வரத்தான் போகுது. அதுக்கான அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இதே இருக்க லிங்க் இருக்காது, டவரே இருக்காது, டவரே இருக்கக்கூடாது. அதுதான் அடுத்த முயற்சி. அது சேட்டலைட்ல இருந்து வரும். அதெல்லாம் அது பயங்கர செலவு. அது இப்பதான் எலன் மாஸ்க் பண்றான். அதெல்லாம் வந்துட்டுதுன்னா அது பயங்கர. நான் அதுல போய் போடலாம், அதுக்கு பணம் கட்டலாம்னு பார்த்தா மாசத்துக்கு 10,000 கட்ட சொல்றேன். எவனால் ஆகுறது? அடேங்க அப்பா. சரி, மாசத்துக்கு 10,000 கட்டுறேன்னா எனக்கு மாசத்துக்கு எனக்கு 1 கோடி ரூபாய் வருமானம் இருக்கணும். அப்பதான் நான் மாசத்துக்கு 10,000 கட்ட முடியும். குறைஞ்சபட்சம் மாசம் எனக்கு 1 லட்ச ரூபாய் வருமானம் வருது. இங்க அதெல்லாம் கிடையவே கிடையாது. வாடகை யாரு கட்டுறது, என்ன பண்றது, எங்க சரி அங்க போய் காட்டுல உட்காந்து என்ன பண்றது முதல்ல? இது எக்கச்சக்கமான பிரச்சனை வருது. வியாபாரம். ஆகையினாலதான் நாம் எடுத்துக்கொண்டு இதை வந்து முதல் பாடம் 7ஆம் பக்கம். அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா தினம் நீங்க என்ன பண்ணணும்னா, இப்ப படிச்சுட்டோமா அந்த வரி வச்சுக்கணும். எனக்கு இந்த வரி முடிச்சாச்சு, அடுத்த வரி. இப்ப நான் வந்து புதுசு புதுசா வரவங்க டக்கு டக்குன்னு மாறி மாறி போயிட்டே இருக்கு. நீங்க என்ன பண்ணணும்னா, நான் முதல் பாடம் படிச்சோம், அந்த இடத்துல நீங்க ஒரு அடையாளம் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு அடையாளம் எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வச்சு ஐயா இந்த மாதிரி ஒன்று முதல் பாடத்தை படிச்சோம் இந்த இடத்துல அதுலேருந்து தொடங்கலாம். அல்லது நீங்க படிச்சுட்டு எனக்கு கேள்வி இப்படி இப்படி போனதை சீக்கிரம் முடிக்க முடியும்.
சரி, சரிங்க. சரி.
நானே முதல் பாடத்தை படிச்சுக்கிட்டே இருந்தேன்னா நான் தான் மாறிட்டே இருப்பேனே. நான் எனக்கு சீக்கிரம் புரிய வைக்கணும், நோய் நல்லாக்கணும், எனக்கு எல்லா சிந்தனையும் தெரியும். முடிஞ்ச அளவுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். நீங்களும் படிக்கலாம். சரி, நான் எடுத்துக்கொண்டிருக்க விரும்புகிறேன். புதியது அல்ல, ஏற்கனவே இருந்த முறை தான் இது. இடையில 2000 வருஷம் விட்டு போச்சு. நான் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பது நம் நாட்டிற்கு புதியதல்ல என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த சில நூற்றாண்டுகளில் நாம் இழந்துவிட்ட அறிவு செல்வங்களில் தலையாய இந்த நீர் உணவு முறை. இதை ஞாபகப்படுத்தவே இப்புத்தகத்தை எழுத விரும்புகிறேன். சரிங்களா? 10:30க்கு முடிச்சுக்கலாம். 15 நிமிஷம் தான், 20 நிமிஷம் தான். மதுரை மாவட்டம் சுருளித்தலம் ஸ்ரீ குகாஸ்மரம் வெளியிட்ட சுருளிமலை வரலாறு என்ற கையேட்டில் 7ஆம் பக்கம் கைலாச குகை நான் விவரிக்கிறது. நான் இந்த கைலாச குகை பற்றி சமயத்தில் போய் பார்த்தேன். இவர் சொல்லக்கூடிய குகையை நான் பார்த்துட்டு இருந்திருக்கேன்.
சரி.
அது சமணர் படுக்கை என்பது குகை. குகையில எப்படி இருந்திருப்பான்னா எல்லா வகையான ஒழுக்கம் இருந்ததை குகையில இருக்க முடியும். 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இப்ப அப்படி அந்த குகை வாழ்க்கை இப்ப கிடையாது. எல்லாம் திண்ணி பண்ண மடம் கட்டிட்டு திண்ணி பண்டார வாழ்க்கை. குகையில போய் இருந்து பண்ணணும், அல்லது தனிமையில வீடு கட்டிட்டு வாழணும். வெங்கடேசன் அப்படிதான் தனிமையில. ஏன்னா தனிமைக்கு போனாரு? அவர் சொந்த ஊர் தஞ்சாவூர். ஆனா அவர் என்னை சந்திச்ச இடம் 15-20 வருஷம் வாழ்ந்த இடங்க பார்த்தீங்கன்னா இங்க வந்து வெள்ளிமலை அடிவாரத்துக்கு பக்கத்துல நரசிபுரம், தொண்டாமுத்தூர்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர்னு தொண்டாமுத்தூர். தொண்டாமுத்தூர் போனீங்கன்னா நேரா மேற்கையே போகணும். வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துக்கு போயிடும். அந்த அங்கிருந்து அடிவாரத்துக்கு வெள்ளிமலை அடிவாரத்துக்கு போயிடும்.
ஆஹா.
அங்க பயங்கரமான யானை காடு. நான் வாங்கி யானை காட்டுல அதை வாங்கியிருக்கேன். அங்கிருந்து போனா எல்லாம் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துக்கு வெள்ளியங்கிரி மலைக்கெல்லாம் போயிடலாம். அவ்வளவு பக்கத்தால ஈசா யோகம் அப்படி இப்படி. அப்புறம் கோவை குற்றாலம் அருமையா இருக்கு. தண்ணியில கல்கண்டுமா இருக்கும். அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு தான் அவர் எப்படி வாழ்ந்தாருன்னு பார்த்தேன். அவர் என்னை கூட்டிட்டு போனாரு, எல்லா இடத்துக்கும் கூட்டி காமிச்சார் அவர். இப்ப அந்த இடமே இல்லை. அந்த இடம் வந்து அவங்க பையன் வந்து வித்து போட்டு போயிட்டான். அந்த இடம் மட்டும்தான் இருக்குது, யாரும் வாங்கலை. யாரும் வித்து போட்டு போயிருக்கான். போய் பார்த்தேன் போன வாரத்துல, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி. மதுரை மாவட்டம். சரி, இதெல்லாம் முடிச்சுட்டேன். இந்த குகைக்கு உள்ளே வேண்டுமானால் உள்ள தடையோடு அந்த குகைக்கு உள்ளே போய் பூந்து பார்த்தா ஒரு 8 பேர் உட்கார்ற மாதிரி இடம் இருக்கு. நான் உள்ளே போய் பார்த்தேன். இந்த வீடியோ எல்லாம் வச்சிருக்கேன், வேண்டாம் காட்டுறேன் உங்களுக்கு. யார் கம்பம் போயிருந்தேன் அன்னைக்கு. கம்பம் இந்த இவர் திருமாறன் ஐயா வந்திருந்தாருல, அவர் ஊருக்கே போயிருந்தேன். அங்கதான் இருக்கு. கம்பத்திலிருந்து ஒரு 12 கிலோமீட்டர் போகணும். அருமையான இடம். நான் போறப்ப மழை இல்லை. ஆனால் எப்போ பார்த்தாலும் மழை அப்படியே பயங்கரமாக பேஞ்சு அப்படியே செல்வ செழிப்பா இருக்கும். எல்லாம் காஞ்சி போச்சு, எல்லாமே எல்லாமே முடிஞ்சு போச்சு. மதுரை மாவட்டம். இந்த குகைக்கு உள்ளே செல்ல வேண்டுமானால் தரையோடு தரையாக படுத்து சுமார் 8 அடி நீர், அதே மாதிரி 8 அடி இருக்குது. உள்ள போய் பானோம். உள்ள போய் பார்த்தா அப்படி உட்காந்துக்கலாம். உள்ள பார்த்தா ஒரு 10 பேர் வட்டமா உட்கார்ற அளவுக்கு இடம் இருக்கு. ஆனா உள்ள போறப்ப பாத்தீங்கன்னா அந்த பாம்பு ஊறுற மாதிரி உள்ள போய் தான் போகணும். படுத்துட்டு போயிட்டு அப்புறம் போய் உள்ள உட்காந்துக்கலாம். அருமையா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுல போய் இருந்திருக்கிறாங்க. அதுல போய் இருந்ததுல அந்த சித்தர்கள் அந்த குகை எந்த காடுன்னா அவ்வளோ ஜோன்று இப்பவே அடர்த்தியா இருக்குதுன்னா 100 வருஷம் முன்னாடி எப்படி இருந்திருக்கும்? அங்க அடையாளம் போட்டிருக்காங்க, யார் இருந்தாங்க, எல்லா வரலாறு அங்க இருக்கு. அந்த பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, சுப்பிரமணிய சூரிய முருகன் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல இந்த யார் வாழ்ந்தாங்க, எப்படி பிறந்தாங்க, எந்த சித்தர் இருந்தாங்க பத்தி எல்லா வரலாறும் இருக்கு அதுல. இன்னைக்கு அது அந்த குகை வரலாறு அந்த புத்தகமே இருக்கு. இந்த மாதிரி அந்த கையேடு அதெல்லாம் படிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியமா இல்ல, இப்படித்தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த இந்த அறிவை பயன்படுத்தி நாம அதிலிருந்து போகாம நம்ம விண்வெளிக்கு திருப்புறோம், வேற கோள்களை போய் குடியேறதுக்கு நம்ம திருப்புறோம். இந்த டெக்னிக்கை வேலைக்கு திருப்புறோம். நாம போய் காட்டுல உட்காந்து ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம நோக்கம் காட்டுல உட்கார்றது அங்க உட்காந்துருக்கிறதுல கிடையாது. நம்ம நோக்கம் ஆரோக்கியம். அந்த தொழில்நுட்பத்தை வேலைக்கு ஒரு கத்தியை வந்து எதுக்கு வேணா பயன்படுத்திக்கலாம், மின்சாரத்தை எதுக்கு வேணா பயன்படுத்திக்கலாம். மின்சாரத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா எதற்கு வேணா பயன்படுத்தலாம். அவன் என்ன பண்ற, முக்தி அடைக்கிறதுக்கு பயன்படுத்தி இருக்கான், நம்ம வேற கோள்களுக்கு பயன்படுத்துறோம். அதுதான் இங்க அறிவு. அதனாலதான் இது விண்வெளி தலைப்பு மாத்தியாச்சு. குகைக்கு போறதை பத்தி பேச்சே கிடையாது. குகையில இருக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு நம்ம விண்வெளிக்கு போறோம். அவன் அதை யோசிக்கிறான். ஓ, அப்ப விண்வெளிக்கு போகணும்னா பசி தாக்கத்தை சோத்து மூட்டை கட்டிட்டு போக கூடாதுங்கிறது அடிப்படை. இது இந்திய விஞ்ஞானிகள் உணர்ந்தாக வேண்டும். அதனாலதான் விண்வெளி ஆராய்ச்சியாளர்களை போய் எப்ப வந்தாலும் போய் சந்திக்கிறது, கையில புத்தகம் கொடுக்கறது. அந்த மரண மாட்டைகளுக்கு ஏற மாட்டேங்குது. அவன் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான், மாவு கொழுப்பு அங்க கொண்டு போற பூரா இறைச்சி உணவு தான் எடுத்துட்டு போறான். விண்வெளிக்கு போற முறை இறைச்சி உணவு, வர்றவன் பூரா கை கால் வழங்காதான் வரானு. எவனுக்கு ஆரோக்கியம் கிடையாது. விண்வெளிக்கு போறவனுக்கு எவனுக்கும் ஆரோக்கியம் கிடையாது. ஆகாரம் தின்னாவே ஆரோக்கியம் வராது. அப்புறம் என்ன விண்வெளிக்கு பூமிக்காரன் இருந்தானே விண்வெளிக்கு போனா என்ன, அவன் விஞ்ஞானியா இருந்தான்னா, அவன் மாஸ்டரா இருந்தா என்ன, டாக்டரா இருந்தா எவனா இருந்தா என்ன? ரத்தத்தை கெடுத்தா முடிஞ்சு போச்சு. ரத்தத்தை கெடுத்துட்டா
முடிஞ்சு போச்சு.
ரத்தம் முடிஞ்சு போச்சுன்னு உன்னை எப்படி குணமா? அவனே ரத்தத்தை கெடுத்துட்டு இருக்கான், அவன் எப்படி உனக்கு வைத்தியம் பார்ப்பான்? ரத்தத்தை கெடுக்காம இருக்கிறவன் தான் வைத்தியம் பார்க்க. ரத்தத்தை கெடுக்கிற நான் கெடுக்காம இருக்கலாம், நாமளை சுத்தி. அப்ப புரியுதா உங்களுக்கு? எல்லாம் மாட்டிக்கிட்டானுங்க. ஆகையினால நீங்க நினைக்காதீங்க அவன் டாக்டர் ஆரோக்கியமானவன், அவன் இன்ஜினியர் ஆரோக்கியமானவன், அவன் விமானத்துல போறான் ஆரோக்கியமானவன், விமானத்தை ஓட்டுறவன் எவனா இருந்தாலும் ஆகாரம் திங்கிறவன் தானே. எல்லாரும் பன்னிக்குட்டி தான், எல்லாரும் எல்லாரும் பன்னிக்குட்டி தான். புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
இதுதான் அளவுகோல். ஆரோக்கியம் தான் அளவுகோல், ஆரோக்கியம் தான் அளவுகோல், அளக்கும் கோல்.
ஹலோ.
ஆரோக்கியம் தான் அளவுகோல். நீ என்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க அவன் வந்து விமான பைலட்டு, அவன் இன்ஜினியரு, ராக்கெட் பைலட்டு, எவனா இருந்தா என்ன, எல்லாம் பன்னிக்குட்டி தான்.
ஏன் அவனு வைத்தியத்துக்கு போய் தானே தீர. நாம வைத்தியத்துக்கு நாம தான் வைத்தியராச்சு, நாம இயற்கை வைத்தியர்.
ஆமாங்க, ஆமாங்க.
நல்லா புரிஞ்சுக்க. இதை நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னா 1 கோடி ரூபாய் உங்களுக்கு. இது சாதாரண ஆரோக்கியம் கிடையாது. அதனால எல்லாத்தையும் கேள்வி கேட்கிறார். அதனால வாய் மட்டும் கம்முன்னு இருக்க வேண்டியது. வெங்கடேசன் சாதாரண அல்ல. அவரு சயின்டிஸ்டுங்க, அவர் என்ஜினியர், சாதாரணமான இல்லை.
ம்.
நம்மள மாதிரி ஏதோ யோகி சாமி பூதம்லாம் கிடையாது. அவர் எல்லாத்தையும் பொளந்து பார்த்தவர், கண்டுபிடிப்பாளர். ஜிடி நாயுடுக்கு அடுத்தபடியாக 32 கண்டுபிடிச்சார். நான் வந்து இப்ப அதுக்கு மேல நான் கண்டுபிடிச்சிருக்கேன், 60 கண்டுபிடிச்சிருக்கேன். அவர் என்னென்ன கண்டுபிடிச்சாலும் என்கிட்ட பேசியிருக்கு, அவருடைய குறிப்பெல்லாம் என்கிட்ட இருக்குது. அவர் செஞ்சதை வச்சு தான் நான் டெவலப் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். அதை வச்சுதான் இதை வச்சுதான் அந்த இப்ப தண்ணீரை எரிபொருளா கொண்டு வரது பேசிட்டு வர்றாங்க. இப்ப நான் வந்து தண்ணீரை மின்சாரமே மாற்ற முடியுங்கிறோம். தண்ணிக்குள்ள ஒரு தகடு போட்டோம்னா தண்ணியிலிருந்து மின்சாரம் வந்தாகணும். நான் கண்டுபிடிச்சது அப்படி. அதெல்லாம் வரத்தான் போகுது. அதான் அதனாலதான் சொல்றேன், அறிவு என்பது இப்படி உட்காந்துட்டு ஊரை சுத்திட்டு அப்படியெல்லாம் கிடையாது. நல்ல வழியில பொருள் ஈட்டணும்னா இதை விட்டு அவர் வழி கிடையாது. சரி, மேற்படி குகையை நான் சென்று பார்த்திருக்கிறேன். மேலும் நாமக்கல் இந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன். சேந்தமங்கலத்துல போற வழியில சன்னியாசி கரடு என்று ஒன்று உள்ளது. இங்கு இறங்கினால் யோகி சிவபிரகாசரின் சமாதி கோவிலை அடையலாம். யோகி சிவபிரகாசர் சமாதி சேலம் கந்தாசிரமத்தில் வசிக்கும் சாந்தானந்த சுவாமிகள் குருவாக இருந்தவர் மேற்படி யோகி சிவபிரகாசர் அடிகளார். அவர் மிகப்பெரிய யோகி. அவருடைய குகையை போய் நான் பார்த்தேன். இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, அவங்க குகையில இருக்கிறப்ப ஒழுக்கமா இருக்க வேண்டும். அங்க என்ன கிடைக்கும்? இட்லி, தோசை, பூரி, பொங்கல், நான் சொல்ற மாதிரி இதெல்லாம் கிடைக்குமே, எதுவும் கிடைக்காது. அப்படின்னு பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கையோடு அப்ப எல்லாம் திருமணம் பண்ணி குழந்தை பெற்று எல்லாம் கொடுத்து போட்டு தான் போயிருக்கான் எல்லாருமே. உடனே பொண்டாட்டி கூப்பிட்டுருப்பாப்புல வரலேன்றப்பாப்புல இப்படியே கடன்ட்டு அவன் பாட்டு போயிட்டான். இதுதான் நடக்கும். அப்ப இந்த தலைச்சம்புள்ள பொறுப்புக்கு வந்துட்டாவே அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டு கணவன் மனைவி வெளியே போயிடணும். எங்க போயிடணும்?
வெளியே போயிடணும்.
<laughs>
இல்லாட்டா செருப்படி உழுகும் பாருங்க. நீங்க போகாம இருந்து பாருங்க, எப்படி செருப்படி உழுகும் பாருங்க. ஒழுங்கா பாரு, இருக்கிறத கொடுத்து போட்டு நீங்க ஒரு குடில் வச்சுக்கிட்டு ஒரு அவங்க 5 சென்ட் இடத்த புடிச்சுக்கணும். 5 சென்ட் இடத்த ஒதுக்கிட்டு பாரு, இந்த ஒரு ஏக்கரா இருக்கிறதா 10 சென்ட் இருக்கிறதா பாரு, 5 சென்ட் நீ வச்சுக்கோ, நான் குடில் இருக்கிறேன் மாவனை இந்த பக்கம் நான் வரமாட்டேன், அதோட முடிஞ்சு போச்சு. சுத்தப்படுத்திட்டு இயற்கையோடு இருந்தீங்கன்னா மரியாதை இருக்கும். நீங்க சம்பாரிச்சு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களை உரி உரின்னு உரிச்சிட்டு இருப்பாங்க. என்னது உரிச்சு உங்களை கொன்னே போடுவாங்க.
ஆ.
உங்களை உங்க ஆரோக்கியத்தை பத்தி கவலை இல்லை, உங்ககிட்ட இருக்கிற காசை மட்டும்தான் பார்ப்பான். நீ செத்த என்ன போன, செத்து போனா தூக்கி போட்டு போயிடுவான். இப்படித்தான் உலகம் போய் கொண்டிருக்கிறது. கவனம். இப்ப காலையில சண்முகத்தை பத்தி நான் பேசிட்டு இருந்தேன். நான் சொன்னேன், எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை வந்தே தேடி சந்திச்சே தீரணும்.
ம்.
நான் செருப்படி உழுகும்னு நான் ஆரோக்கியத்தை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. நீ செத்து போனேன்னு வச்சு அடக்கம் பண்ணிட்டு போயிருவாங்க. நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவனுக்கு நீ வேலை செய்யற இடம் முதலாளிக்கு என்ன, நீ வந்த என்ன போன என்ன, அவனுக்கு தேவை பணம் தான், பிசினஸ் தான் எல்லாமே. நீ பிசினஸ் போய் மாட்டிக்கிட்ட, நீ உன்னுடைய ஆரோக்கியத்தை பார்த்து உன் குடும்பம் மாறணும், உன் ஆரோக்கியத்தை பார்த்து உன் வீட்டுக்காரி மாறணும், உன் ஆரோக்கியத்தை பார்த்து உன் குழந்தைகள் மாறணும், உன்னுடைய எளிமைய வாழ்க்கை வந்து எல்லாரும் எளிமையா வாழணும். எல்லாரும் ஆடம்பரமா நினைச்சீங்க முடிஞ்சீங்க அப்படின்ட்டு நான். இப்ப முதலடி இது வந்து சராசரி. இப்பதான் சண்முகம் உணர்றாரு. ஒரு வாரம் ஏன் வரலன்னு கேட்டா வீட்டை பெரிய பிரச்சனை அப்ப தெரியுதா அப்படின்னு நான். உனக்கு மட்டும் இல்ல எல்லாத்துக்கும் வரும்.
ஆமா, எனக்கும் சொன்னாரு, உன் மனசு என்ன சொல்றது செஞ்சுக்கப்ப, வர முடியல விடு.
ம். ஆ
இதெல்லாம் ஃபர்ஸ்ட்ல சொல்லிக்கிறேன் ஐயா. நானு ஃபர்ஸ்ட்ல சேராத முன்னே சொன்னேன், இன்னைக்கு சொல்லல.
ஆ ஆ ஆ.
அவர் சேராத முன்னே சொல்லிட்டேன் நான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஐயா.
ரொம்ப கடினமான சித்தாந்த வைத்தியம்னா சாதாரண இல்ல, வனவாசி வாழ்க்கை இது.
ஆ ஆ ஆ கரெக்ட்.
வனவாசி வாழ்க்கை இது.
ஆ
இதுக்கு சம்பந்தப்பட்டு ஆனா உடம்பு சரியாகும் சார்.
அது சரி.
ஐயா கீரை சாப்பிட மாட்டான், வெள்ளம் சாப்பிட மாட்டான், வாழைப்பழம் சாப்பிட மாட்டான்,
ஆ எதுவும் சாப்பிட மாட்டான்.
வாழைப்பழம் சாப்பிட மாட்டேன், வெள்ளம் சாப்பிட, எலுமிச்சை பழம் சாப்பிட மாட்டேன்.
ம். அப்படி இருந்தாலே அப்ப எப்படி எப்படி எதுவுமே சாப்பிட மாட்டாம சோத்தவே என்ன பூரா தைராய்டு, பூரா தைராய்டு.
ம்
இந்த தைராய்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது கெட்டு போச்சுன்னா அது சென்டர் இந்த கண்டத்திலே நிற்கும் இந்த இடத்துல. இது இங்க இருந்து தான் எல்லாம், இங்க இருந்து இங்க இருந்து இங்கிருந்து வந்து தைராய்டு தைமஸ் இப்படியே போயிட்டே இருக்கு.
ம்
அது ரிப்பேர் ஆச்சுன்னா மொத்தம் எல்லாமே அது கெட்டு போகும். ஒண்ணு மட்டும் இல்ல, அதுக்கு செலவு லட்சக்கணக்கில் இருக்கிறது. இதுக்கு வந்து கதிர்வீச்சே கொடுக்குறவனா இருக்கான் அமெரிக்காவுல வந்து. இதுக்கு தனி ட்ரீட்மெண்ட்டா இருக்கு. 1 கோடி ரூபாய் டிரும்பான். அந்த 10 அப்பவும் அந்த 10 நாள் தான் நல்லா இருக்கும், அப்புறம் மீண்டும் வந்துடும். தைராய்டு எவனாலும் சரி பண்ண முடியாது. தைராய்டு தீக்கச்சி ரொம்ப உடம்பே நாரி போயிடும் உடம்பே. இப்ப அது கண்ட்ரோலா இப்ப 5 5 4.75 தான்.
ம். அவங்க
அதனால ஆரோக்கியத்தை பத்தி யாருக்கு?
அவங்க சம்சாரம், அவங்க பிள்ளைங்க எல்லாம் வந்து எங்கிட்ட முறமிட்டாங்க, வழிபட்டாங்க, இந்த மாதிரி ஆகுது எப்படின்ட்டு.
ஆ ம்
சரி கொடுங்கம்மா சாப்பாடு டெய்லி கொடுங்கம்மா, 3 வேளை சாப்பிட சொல்லுமா, சந்தோஷமா கொடுங்க, சாப்பிடு.
ம் ம் ம்
சாப்பிட்டா தெரியுது மாடு என்ன பிரச்சனை என்னன்ட்டு,
ம். அப்ப
பட்டா தானே தெரியும் ஐயா.
எல்லாரும் பட்டாதான் சொன்னேன், எல்லாரும் படணும். இது வைத்தியம், தனித்தானே வைத்தியம். நீங்க எங்க போனாலும் நல்லா ஆகாது இல்ல. அது திருப்பி திருப்பி சொல்லியாச்சு. அவரு தான் உணர்வார். அவங்களுக்கு இது தெரியணும். நம்ம பண்ற வீடியோவை அவங்க பார்க்கணும், நம்ம போடுற வீடியோ பார்க்கணும், காணொலி பார்க்கணும், என்ன பேசணும் அவங்க பார்க்காம எதுவுமே தெரியாம உனக்கு ஆரோக்கியம் எங்க இருந்து வரும்? முதல்ல ஆரோக்கியம்னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. ஆரோக்கியம்னா யாருக்குமே தெரியாது, எப்படி வரும்? அப்ப மனுஷனை என்னவா நினைக்க, அப்ப மனுஷனை என்னவா நினைக்கிறீங்க?
நான்
ஒரு மனிதனை என்னவா நினைக்கிறீங்க? பணம் காய்ச்சி மரம் நினைக்கிறாங்க. அதே பணம் காய்ச்சிக்கிட்டு கொட்டிக்கிட்டே இருக்கணும், இவங்க சும்மா கொண்டு நினைக்கிறாங்க. இது அடிப்படையே தப்பு. என்னது?
அதுதான் கேட்டாரு, இந்த மாதிரி காசு எல்லாம் ரொம்ப வேலைக்கு போக முடியாது, ரொம்ப கஷ்டம் ஆயிட்டுக்குதுன்னாரு.
ஆ,
சரி இப்போ போய் காசு சம்பாதனை பண்றது ரெடியா பண்ண மேடம் 3 வேளை சாப்பிட்டாதான் வேலை செய்ய முடியும், நீ பார்க்க முடியும்.
ஆமா. ஆ,
சரி சாப்பிடுப்பா, நாளைக்கு இருந்து சாப்பிடுப்பா, நேற்று இருந்து சாப்பிட சொன்னேன், சாப்பிடுங்க.
ம், ஆ, ஆ, போ.
சரி போப்பா, போயிட்டு நல்லது. மறுபடியும் இன்னொரு மாசம் வாரம் சாப்பிட போற, மறுபடியும் கஷ்டம்னு வர போறேன், அன்னைக்கு பார்க்கலாம்.
அன்னைக்கு பாத்துக்க. எப்ப ரிப்பேர் ஆகுது வா. இதே தான் நடக்கும். நீங்க சாதாரண உணவு போனீங்கன்னா உடம்பு கெட்டு போயிரு. மறுபடியும் வா, மறுபடியும் ஃபீஸு கட்டு உள்ள வா. வேறு வழியே உன்னை எவனும் காப்பாற்ற முடியாது. முதல்ல ஆ,
ஏன்னா அவங்களுக்கு வந்து நல்லா சோறு சாப்பிட்டாக்க நல்லா இருந்துன்னு அவங்க மெயின். சரி சாப்பிடுப்பா, அவங்களுக்காக சாப்பிடு, ஒரு வாரம் சாப்பிடு, உன் வியாதி நடந்து ஸ்டார்ட் ஆகுது இல்ல, மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் போ, மறுபடியும் துட்டு கொடுக்க சொல்லு,
ஆ, ம், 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 ம். அப்ப பொண்டாட்டி இருந்து பணம் வாங்க.
பணம் செலப்பா நாங்க தருவோம்.
அப்ப என்ன தெரியுமா, உடம்பு கெட்டு போற பொண்டாட்டி என்னோட கொடுத்த காசுல திருப்பி கொடு, ஆஸ்பத்திரி போகணும் பணம் கொடுன்னு கேட்கணும். ஆஸ்பத்திரி போகணும் பணம் கொடு, மாமியார்ட்ட பணம் கொடு, பையன் கிட்ட பணம் கொடு, எல்லாம் பணம் கொடுங்க.
ஆமா,
நான் ஆஸ்பத்திரி உடம்பு கெட்டு போச்சு எனக்கு கொடு 10,000 கொடு, பணம் நிறைய கேட்கணும். இது வரைக்கும் நான் சம்பாரிச்சு கொடுக்கல, இல்ல திருப்பி கொடுன்னு கேட்கணும். அதெல்லாம் வரத்தான் போகுது, அதெல்லாம் வரத்தான் போகுது. பேசிதான் சரி பண்ணணும். அதாவது உடல் ஆரோக்கியத்தை தவிர வேற எதுவுமே சாத்தியம் இல்லை. முதல் உடல் ஆரோக்கியம் தான். நீ ஏதோ எந்த வேலை அப்ப எளிய வாழ்க்கையை வாழ்ந்து பழகு, நடந்து போய் பழகு.
அவங்க அவங்கெல்லாம் ரொம்ப ஆடம்பரமா ரொம்ப இருக்கிறன்றாங்க. நான் என்ன செய்ய முடியும் அதுக்கு? நாம அடுத்த வேலை என்ன, நாம என்ன யாரும் ஒண்ணும் இது போக முடியாது.
அப்ப ஆடம்பரமா இருக்கணும்.
ஆடம்பரத்துக்கு நாம என்ன வழி போக.
ஆடம்பரம் அவங்கவங்க அவங்கவங்கன்னு சம்பாரிச்சுக்கோ. ஆடம்பரமா இருக்கணும் அவன் சம்பாரிச்சுக்கோ அவன்.
அவங்க என்ன கேட்கறாங்க, எங்க அப்பா எதனா ஒண்ணு செத்துட்டாருன்னா எங்களுக்கெல்லாம் யார் சோறு போடுறது, நாங்க யார் கடை போய் பிச்சை எடுக்கிறது? அப்ப உங்க அப்பா இந்த மாதிரி செத்துட்டு உங்க எவ்வளவு பேர் குடும்பம் இருக்குது, அவங்கள என்ன பிச்சை எடுத்துன்னு அவங்க பொழைக்க அது மாதிரி போய் பொழைப்பீங்க, நீ போய் பொழைச்சிக்கங்கன்ற.
அதே பதில் தான். நீ பொழைச்சிக்க, நீ உன்னோட அறிவை வைத்து உன அறிவை கொடுத்தாச்சு, பெருசாயாச்சு இல்ல? 20 வயசு தாண்டிட்டாவே நீ அந்தந்த வேலைக்கு நீ போயிடணும். உனக்கு என்ன வேலை தெரியுமோ போய்க்கோ, அங்கவே பிச்சை எடு. அப்பனே இது எவ்வளோ ஒரு ஆ?
இன்னுமா இன்னுமா சம்பாவனை பண்ணி கொடுக்கணும்னு தான் எதிர்பார்க்கறாங்க.
அதுதான் அடிப்படை. எல்லாத்துக்கும் இந்த பதில் உண்டு, எல்லாத்துக்கும் இந்த பதில் உண்டு. இப்பவே நான் அப்படிதான் சொல்றேன், எங்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்க கூடாது. அதனால எங்க வீட்டுல யாரும் பேச மாட்டாங்க. உனக்கு நீ வேணா என்ன மாதிரி வாழ்ந்து பழகிக்கோ, எளிய வாழ்க்கையை வாழு. ஆமா, அதனால எங்கிட்ட யாரும் என்கிட்ட ஃபோன் பண்றது, எங்கிட்ட பேசுறது, அதை ஏற்கனவே சொல்றது எதுவும் நடக்காது. ஆக இதெல்லாம் வந்து இயற்கையில் இருக்கிறது.
நம்ம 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 வீட்டுல யாரு இஷ்டப்பட்டு சாப்பிட்டாதான் அவங்க இனி இது செஞ்சு கொடுன்னா கொடுக்கணும். அவங்களா என்ன எதுவுமே கேட்கக்கூடாது, சாப்பிட்றேன்னு கூட கேட்கக்கூடாது.
சரி, இப்ப
ஏன்னா அவங்க கேட்டா அது ஒரு டார்ச்சர் மாதிரி ஆயிடும்.
ஆமா, சரி. ஆக இது இயற்கை. இது வந்து வைத்தியம். பாருங்க, இது போய் டாக்டர்கிட்ட பேசிட்டு இருப்பீங்க. நீங்க போய் ஒரு மருத்துவர்கிட்ட போய் பேசுவீங்களா? போடா வெளியே போடான்றோம். என்னது வெளியே போடான்றோம்.
பணத்தை கட்டிட்டு வரலாம். அவனுக்கு என்ன அது நான் பிசினஸை பாக்குறது இல்ல, இது வந்து சொல்லி கொடுக்குறோம். அவன் பிசினஸை பார்ப்பான். அங்க பிளட் சேகரி அது இல்ல, மரத்தை கட்டு தைராய்டு பண்ணு, ஆப்ரேஷன் பண்ணுன்ற ஒரே வேலை ஆப்ரேஷன் பண்ணும்பான். ஆப்ரேஷன் பண்ண முடிஞ்சது கதை. ஆப்ரேஷன் பண்ணதுன்னா போயிட்டே இருக்க வேண்டியது. அப்படி நிரந்தரமா நிரந்தரமா மூளையில கிடக்க வேண்டியதுதான். அப்படியே கடந்து அப்படியே போக வேண்டியதுதான். ஆகையினால இது வந்து எப்படின்னா எல்லாரும் திருந்தற்கான வாய்ப்பு. இப்ப இதை வச்சு நம்ம பாடம் கத்துக்கணும். இது நான் 30 வருஷமா பார்த்தாச்சு, 30 வருஷமா பார்த்தாச்சு. ஆகையினால் அவரவர்கள் மாறிட்டு அவரவர்கள் இந்த வறுமைக்கு காரணமே இந்த ஏற்கனவே நான் பேசியிருக்கேன்.
பார்த்தோங்க.
இந்த வறுமைக்கு காரணமே இந்த நோன்பு நோக்காததான் காரணமே. நீங்க நோன்பு நோத்து பாருங்க, செலவே இல்லை. அப்ப செலவு இல்லைன்னா என்ன அர்த்தம்? நமக்கு தேவை இருப்பிட வேலை குறைஞ்சு போச்சு, உணவு குறைஞ்சு போச்சு, இருப்பிடம் குறைஞ்சு போச்சு, அடிப்படை உணவு, உடை, இருப்பிடம் மூணுமே குறைஞ்சு போச்சு. எளிய வாழ்க்கை, எளிய உடை, எளிய உணவு, இப்படித்தான் வாழ்ந்தா தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். நீ ஆடம்பரம் பண்ணிட்டு கார்லயும் பைக்லயும் விமானத்துலயும் போயிட்டு இருந்தா என்ன, யாரு சம்பாதிக்கிறது? இது நோக்கம் என்ன? ஆடம்பரத்தின் நோக்கம் என்ன? ஆடம்பரத்தினுடைய நோக்கம் என்ன? கார்ல போற நோக்கம் என்ன? பெட்ரோல்ல போற நோக்கம் என்ன? என்ன நோக்கம்? இலக்கு என்ன? எதுவுமே கிடையாது. நகை போட்டு 100 பவுன் நகை போடுற இலக்கு என்ன? எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாம போறவனுக்கு எதுக்குங்க? இப்பதான் அவன் அடி வாங்குறாரு. இப்ப நல்லா புரிஞ்சுக்க, இன்னும் 2-3 நாள் அது புரிஞ்சுக்கிறார். புத்தி தெரிஞ்சாகணும். புத்தி தெளிலைன்னா நான் சொன்னேன், நீ இந்த உயிரோட இல்லைன்னா என்ன ஆகும்னா, ஒன்னும் உலகம் ஒண்ணும் ஆகாதுன்ற நான். எல்லாம் அவங்க அவங்க வேலையை பாருவாங்க. நீ இருக்கிற வரைக்கும் தான், நீ இருக்கிற வரைக்கும் தான் பேசுவாங்க.
ஆ.
நீ இல்லைன்னா அடுத்த நாள் உன் பேர்லயே கோழி வச்சு குழம்பு அடிச்சு ஆட்டு எடுத்து சாப்பிட்டு போட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுவாங்க. அதெல்லாம் மாறிக்குவாங்க.
ம்.
புரியுதா? அதனால சும்மா மிரட்டி பாக்குறது, சும்மா
மிரட்டி பார்க்கறதுங்க.
இவங்க சொகுசா உட்காந்துட்டு நம்மளை மிரட்டுறது.
ம்.
அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முடிச்சுக்கிறேன் நான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மீனை கொடுக்காதே, மீனை கொடுக்காதே, மீன் பிடிக்க கற்று கொடும்பாங்க. என்னது?
மீன் பிடிக்க கற்றுக்கொடு.
மீனை கொடுக்காதடா.
கத்துக்கிட்டா ம்.
அதே மாதிரி நீ காசு கொடுத்துட்டே இருக்காத, காசு சம்பாதிக்கிற வழி சொல்லி கொடு. நீ காசு கொடுத்துட்டே இருந்தா வாங்கி தின்னுட்டு சோத்தை போட்டு தின்னு தின்னு தூங்கிட்டே இருப்பாங்க. நீ வண்டி எடுக்கும், கார் எடுக்கும், பைக் எடுக்கும், எல்லாம் நீ கொடுத்துக்கிட்டே இருப்ப. அவங்க சொகுசா உட்காந்து அப்படியே பண்றப்ப நீ செத்து போனா முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் அவங்க மூலி. அடுத்த நாள் நீங்க போயிட்டீங்கன்னா கணவன் இல்லைன்னா மனைவிக்கு மரியாதையே கிடையாது. என்னது? கணவன் இந்த காலத்துல கணவன் இல்லைன்னா மனைவி என்ன பிச்சை தான் எடுக்கணுங்க. மனைவி என்ன போகணுங்க? பிச்சை எடுக்கணும். பையனா மதிக்க மாட்டான், துரத்தி விட்டுருவான். பையன் எத்தனை நாளைக்கு பாத்துக்கிட்டு இருப்பான்? துரத்து துரத்து துரத்தி விட்டுருவான். இதெல்லாம் நடந்தே தீரும். அதெல்லாம் சும்மா. அல்ல காசுக்கு முன்னாண்ட வயிற்று பாட்டுக்கு முன்னாண்ட எல்லாம் புழு மாதிரி நசிக்கிற வேலை சும்மா. குழந்தை வந்து பையன் வந்து குழந்தைய பார்க்கணும், குழந்தை சாத்தியம் இல்லை. நீ எப்படி குழந்தைய வந்து பெருசாக்குனியோ அதுக்கப்புறம் அது வெளியே போயிருது. அதே போல நீயும் வெளியே போயிடணும். அதுதான் நடக்கும். அவரவர்கள் பாடு அவரவர்களுக்கு. உங்களுக்கு இயற்கை தான் தொடர்பு, அவனுக்கு இயற்கை தான் தொடர்பு, இப்ப எனக்கும் இயற்கைக்கு தான் தொடர்பு. நான் போய் எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டே இருந்தா யார் என்னை பாதுகாப்பாங்க? எப்ப பாரு நோய் நோயின்னு படுத்துட்டு இருந்தா என்னை யாருங்க மதிப்பாங்க?
மதிக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா அவன் இப்படித்தான், எங்க அப்பனை இப்படித்தான், அவன் இப்படி இழுத்துட்டு கிடக்கு, எப்படா சாவான்ட்டு போயிருவாங்க. என்னது?
ஆமாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேல அப்பா எப்படா சாவான்ருவாங்க.
ஆமாங்க.
அது அந்த வாயிலிருந்து வந்துடும். ஆனா கருமை இழுத்துட்டு கிடக்குற அப்பன் சாகாம கிடக்குறான். இதே தான் எல்லாத்துக்கும் பதில். புரியுதுங்களா? ஆகையினால இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். ஆக எத்தனாம் பக்கம்னு கேட்டீங்கன்னா 8ஆம் பக்கத்துல நான் பேசி முடிக்கிறேன். மேற்படி சுவாமி விவேகானந்தரின் சரித்திரம் என்ற புத்தகத்தில் ஆசிரியர் கணபதி கீழ்கண்டவர் எழுதுகிறார். சுவாமி விவேகானந்தர் அலகாபாத்தில் இருந்தபோது காசிப்பூரில் வசித்த பவஹாரி பாபா என்ற ஞானியை பற்றி எழுதுகிறார். அவர் ஆகாரம் இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை. இந்த காசு பணம் எல்லாம் இடையில வந்ததுங்க. இந்த காசு வர வர திமிரு வந்துருங்க. காசு வர வர
ஆமா. ஆமாங்க. திமிரு வந்துரும்.
திமிரு வந்துரும், திமிரு வந்துரும், ஆடம்பரம் வந்துரும், அக்குறம் எல்லாமே பண்ணிடுவான்.
திமிரு வரும்.
தான் பண்றது நியாயம்னு தெரிஞ்சு போயிரு.
ஆமாங்க.
எதை கேட்டாலும் வண்டி எது, எதை கேட்டால் கார், எதுவும் பெட்ரோல் அப்ப பெட்ரோல் இல்லாம வாழ முடியாதா? டீசல் இல்லாம வாழ ஒரு ஒரு நடந்து போற கூட என்ன வராது. ஒண்ணுக்கு போறதுக்கு பைக் எடுத்துட்டு போவான், ஒண்ணுக்கு போறதுக்கு
ஆமாமா.
ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அதனால இதை புரிஞ்சுக்க மறுபடியும் நம்ம இதை பத்தி பேசலாம். சரியா? நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.